ஓம் சாய்ராம். இந்த வாரம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் அன்னதானம் புளி கார குழம்பு சாதம் செஞ்சோம். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த காரக்குழம்பு மாதிரியே இருக்காது. புளி ஊற்றுறதுனா புளி காரக்குழம்புன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தேவையான அளவு எண்ணெயை இப்போ ஊற்றியாச்சு, கடுகு போட்டாச்சு, சோம்பு, ஜீரகம், வெந்தயம் இதை கண்டிப்பாக போடணும். இதை போட்டுட்டு உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் எடுத்து போட்டுடணும். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்க உடனே கொஞ்சம் பச்சை மிளகா, அதுக்கப்புறமா கருவேப்பிலை இந்த வெங்காயத்தோடையே சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட வேண்டியது தான். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தக்காளியை நல்லா வதக்கணும். தக்காளியை போட்டுட்டு கொஞ்சம் கல் உப்பு இதில் போட்டுருங்க. ஏன்னா இப்போயே உப்பு போட்டால் தக்காளி நல்லா வதங்கும். தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுட்டிங்க. தக்காளி நல்லா வதங்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நாம் காய்கறி கட் பண்ணி வச்சுக்கிறோம். முருங்கைக்காய் போட்டிருக்கிறோம், உருளைக்கிழங்கு, அவரைக்காய், பீன்ஸு, மாங்காய், கத்திரிக்காய், இது எல்லாமே போடலாம். எல்லா காய்கறியும் போடலாம். கிழங்கு வகை கூட போடலாம். கருணக்கிழங்கு அந்த மாதிரி கூட போடலாம். போட்டுட்டு நல்லா கிளறிட்டு தனி மிளகாத்தூள் 1/2 கிலோ குழம்பு மிளகாய்த்தூள் அதையும் போட்டுடணும். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுட்டு இந்த காய்கறியில் எல்லாம் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி, இது கொஞ்சம் தண்ணி தாராளமாக வைக்கலாம், கரெக்டாக வைக்கணும்னு அவசியம் இல்லை. வச்சுட்டிங்கன்னா போதும். நல்லா கொதிக்குது. இப்போ நாம் ஏற்கனவே அரிசி ஊற வச்சுருக்கிறோம். ஊற வச்சு போடுங்க, ரொம்ப நல்லது. ஊற வச்சாச்சு. இந்த அரிசியை எடுத்து கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டு நம்ம மூடிடணும். மூடிட்டு பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரும். அதுக்கு முன்னாடி நம்ம புளியை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கிறோம். ஏன்னா புளி கார குழம்பு கொஞ்சம் பார்த்திங்கன்னா பாதி வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு புளி கரைச்சி வச்சுருக்கிறோம். புளியை இதில் ஊற்றிட்டு நல்லா கிளறி வச்சு மூடிட்டிங்கன்னா ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அதுக்கப்புறம் சாப்பாடு சூப்பராக வந்துடும். பாருங்கள், சுவையான சாப்பாடு கிடச்சிச்சு. மேலே கொத்தமல்லி நல்லா தூவிட்டு நெய் எடுத்து மேலே ஊற்றிட்டிங்கன்னா சுவையான புளி காரக்குழம்பு சாப்பாடு நம்ம பாபாவுக்கு வைக்கிறதுக்கு கிடச்சிருச்சு. அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. சாய்ராம்.